உண்மையாகவே அஜித் மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதன். மேடையில் முதலமைச்சராக கருணாநிதி ஜெயலலிதாவை பார்த்தா அத்தனை நடிகர்களும் நடுங்குவான். ஏன்னா முதுகெலும்பில்லாத நடிகர்கள். ஆனால் அஜித்திட்ட எம்ஜிஆர் ஜெயலலிதா கூப்பிட்டு நீ வாயா அரசியலுக்கு வாயாங்குது. ஆனால் அஜித்திட்ட எம்ஜிஆர் ஜெயலலிதா கூப்பிட்டு நீ வாயா அரசியலுக்கு வாயாங்குது.
ஆனா ரசிகர் மன்றமே எனக்கு இருக்கக்கூடாதுன்னு ரசிகர் மன்றத்தை கலைச்ச இவருக்கு
பாதுகாவலர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் தள்ளு முள்ளு சண்டை வருது. வந்த பிறகு எம்ஜிஆர் குடிச்சிட்டு வச்ச சோடாவை அண்டாவில் கலக்கி தீர்த்தமாக சாப்பிட்றான். இந்த முட்டாள்கள் பூரா ரசிகர்கள் தமிழ்நாட்டில் தான். தப்பு தண்டா அயோக்கியத்தன் இல்லாத ஒரு மனிதன் அஜித். இந்த விஜய், ரஜினி, கமல், விஷால், ரெட்டி, ரொட்டி, பன்னு, போண்டா எல்லாம்
ஒரு அஞ்ஞானி அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதுக்கு gangaiamaran அவர்கள் வந்து இதையோடு நீங்க பேசிக்கிறத உன் வாயை மூடி நிறுத்திக்கோ.
இல்லைம்மா, இளையராஜாவை போன்ற ஒரு மட்டமான மனிதனை பார்க்க முடியும். மிக மட்டமான சங்கராச்சாரியார் பக்தன். அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும்னு 15 நாள் அவங்க வீட்டுக்கு முன்னாடி காத்து கிடக்கான். பிறக்கும் போதே பல கோடிகளோடு பிறந்தவர், பிறக்கும் போதே பீத்தேவனுடைய வாரிசாக பிறந்தவர் இவர். பாவலர் வரதராஜனுடைய பையன் லெனின். அவன் என்ன ஆனா பிச்சை எடுத்துட்டு திரியிறான் தெரு தெருவா. இந்த செய்தி மூலம் போகட்டும். மனிதாபிமானம்னா என்னன்னே தெரியாத மனுஷன்தான் ilaiyaraja.
வணக்கம் நேயர்களே, இது BBT Cinema. நம்மளோட இன்னைக்கு தமிழா PANDIYAN சார் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள் சார். நீங்களும் விஷ் பண்ணிடுங்க சார் இன்னைக்கு.
மே தின நல்வாழ்த்துக்கள் உழைக்கும் மக்களின் அத்தனை பேருக்கும்.
நன்றி சார். சார், இன்னைக்கு வந்து மேடே, இன்னைக்கு வந்து அஜித் அவர்களோட பிறந்த நாள் சார். ஸோ இப்போ வந்து அஜித் அவர்களுக்கு வந்து என்ன இருந்தாலுமே அந்த மாஸ் அப்படின்ற வந்து கண்டிப்பாக குறையில இல்லை சார். ஒரு விஷயம் நம்ம இங்கே நோட் பண்ணோம், ரசிகர் மன்றம் வச்சிட்டு இருக்கிற நடிகர்களுக்கு கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு வந்து ஜனங்க நடுவில் இல்லை மத்தியில் வந்து அவ்வளோ தூரம் ஒரு ஃபேம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது தான். ஆனால் ரசிகர் மன்றமே எனக்கு இருக்கக்கூடாதுன்னு ரசிகர் மன்றத்தை கலைச்ச இவருக்கு ஒரு வாட்டி வந்தாலே போதும், இல்லை அவர் ஒரு வாட்டி பார்த்தாலே போதும், அவரோட படத்தை எப்படியாவது ஹிட்டு கொடுத்துட்றாங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்து செஞ்சுட்டு அவரை எப்படியாவது இப்போவுமே மாஸ் ஹீரோவாக வச்சிருக்காங்கல்ல சார். அது எப்படி சார் அது?
இல்லை, ஒரு 15 வருடங்களுக்கு முன்பு கிண்டி கேம்பா கோலா மைதானத்தில் ஒரு படம் ஷூட்டிங் ராத்திரி 12 மணிக்கு நடக்குது. அப்போது சினிமா விட்டு போன அஜித் ரசிகர்கள் அந்த அஜித் ஷூட்டிங்கை பார்க்கணுன்னு ஒரு 30-40 பேர் கேம்பா கோலா மைதானத்துக்குள்ளே நுழையணும்னு முயற்சி பண்ணுறாங்க.
பாதுகாவலர்கள் தடுத்து நிறுத்துகிறாங்க.
ம்.
பாதுகாவலர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் தள்ளு முள்ளு சண்டை வருது.
ம்.
வந்த பிறகு அஜித் ரசிகர்கள் சுவரேறி குதித்து ராத்திரி 12 மணிக்கு உள்ளே போய் அஜித்தை பார்க்குறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
ஆ. பார்க்குறாங்க.
அன்னைக்கு ஷூட்டிங் பொருள்களெல்லாம் ஏகப்பட்ட டேமேஜ் ஆகிப்போச்சு. பாதுகாவலர்கள் தாக்கப்பட்டார்கள், ஷூட்டிங்கு நின்று போச்சு.
ம்.
அப்போது ரைட்டு, ரசிகர்களை ஒன்றும் கோச்சிக்கல, முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில் ரசிகர் மன்ற தலைவர் செயலாளரை கூப்பிட்டு ரசிகர் மன்றத்தை கலைச்சிருக்கேன்.
அப்படின்ட்டாரு.
ஆமாம், ஏன்னா ரசிகர்கள் உண்மையாகவே முட்டாள்கள். எப்படின்னா அவனுக்கு அரசியலே போய் சேரல, போய் சேர வேண்டியது அரசியல்.
சரி.
ஒவ்வொரு இளைஞனுக்கு போய் சேர வேண்டியது அரசியல்.
அரசியல்.
கேரளாவில் எந்த சினிமா நடிகனுக்கு கட் அவுட்ரு கட்டுறதில்ல, பால் அபிஷேகம் கட்டுறதில்ல, மொட்டை அடிச்சுக்கிறது இல்லை, இதெல்லாம் கேரளாவில் கிடையாது.
ம். ஆமாம் சார்.
கேரளாவில்
கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லை.
கடலூரில் விஜய் படம் ரிலீஸ் ஆகும்போது தன்னுடைய திருமணம் செய்யக்கூடிய பெண்ணை கூட்டிகிட்டு போய் ஸ்க்ரீனுக்கு முன்னாடி தாலி கட்டுறான். எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகும்போது நசுங்கி செத்து போவான்.
ம்.
எம்ஜிஆர் சாப்பிட்ட பிரியாணியில் இலையில சோத்தை போட்டு திங்கிறான். குஷ்புக்கு கோயில் கட்டுறான்,
ரஜினி அவர்களுக்கு கோவில் கட்டியிருக்காங்க சார்.
கோயில் கட்டுறான். சிலுக்கு குடிச்சிட்டு வச்ச தின்னுட்டு வச்ச ஆப்பிளை ஏலம் விடுறான். எம்ஜிஆர் குடிச்சிட்டு வச்ச சோடாவை அண்டாவில் கலக்கி தீர்த்தமாக சாப்பிட்றான். இந்த முட்டாள்கள் பூரா ரசிகர்கள் தமிழ்நாட்டில் தான் இவர்கள். அப்போது அதனால் அஜித் என்ன பண்ணிட்டார், இந்த முட்டா பயலுக வேண்டாம், இந்த மூடர்கள் வேண்டாம்.
ம்.
உண்மையாகவே அஜித் மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதன். நீங்கள் கருணாநிதி மேடையில் உட்கார்ந்துருக்கார்.
ம். ம்.
கருணாநிதியை பார்த்தா எல்லா நடிகரும் டவுசர் அப்படியே ஆடுவான். கருணாநிதியை மேடையில் முதலமைச்சராக கருணாநிதி ஜெயலலிதாவை பார்த்தா அத்தனை நடிகர்களும் நடுங்குவான்.
ம்.
ஏன்னா முதுகெலும்பில்லாத நடிகர்கள், பலவீனமான நடிகர்கள், இரவு கூத்து நடிகர்கள், பணத்தை வாங்கிட்டு எவனோ ஏமாத்துகிற ஆட்கள் தான் எல்லாருமே.
ம்.
யாருக்கு எம்ஜிஆரை தவிர எவனுக்கு தகுதியே இல்லை. ஆனால் ஜாக்கி சான் மேடையில் உட்காந்துருக்கார் நேரு ஸ்டேடியத்தில். சன் பிக்சர்ஸ்லேருந்து வா, வரலைன்னா தூக்கிட்டு போயிடுவான், வரலைன்னா கடத்திட்டு போயிடுவான், இப்படி மிரட்டி விரட்டி ரஜினி போய் முன்னாடி பின்னாடி பேசாமல் பொத்திட்டு பேசாமல் உட்காந்துருக்கார். அஜித் எந்திரிச்சு சொன்னார் மேடையில், அவருக்கு பேச நான் வரமாட்டேன்னு சொன்னாங்க. என்னை போட்டு தேவையில்லாமல் உருட்டி மிரட்டி கொண்டு வந்து மேடையில் நிறுத்தியிருக்காங்க.
கலைஞர் அவர்களுக்கு முன்னாடியே இந்த விஷயம்.
எனக்கு விருப்பமே இல்லைங்க, எனக்கு விருப்பமே இல்லை. ஒரு கலைஞனை தன்பா பாட்டுக்கு போக விடுங்க, என் பாட்டுக்கு போக விடுங்க. நான் ஒரு கலைஞனை தவிர அரசியல்வாதி இல்லைன்னு சொன்னையும் பயந்துட்டு கிடந்த ரஜினி எந்திரிச்சு கைதட்டுறார். இதை சொல்ல வேண்டியது ரஜினி.
முதுகெலும்பு இல்லாத ரஜினி. அப்போது அஜித்துக்கு தான் முதுகெலும்பு இருந்தது. கருணாநிதிக்கு முன்னாடி உங்கள் ஆள் என்னை மிரட்டி கூப்பிட்டு வந்துட்டாங்கய்யா, இதை நீங்கள் சரி பண்ணுங்க, கருணாநிதிக்கு ஆலோசனை.
ம்.
அப்போது எந்த விதமான கருப்பு பணம், வெள்ளை பணம், ஏமாத்துக்கார, சினிமா கம்பெனி ஏமாத்துறது, இப்படி எந்த விதமான தப்பு தண்டா அயோக்கியத்தன் இல்லாத ஒரு மனிதன் அஜித். இதுதான். இன்னும் இதை விட எனக்கு ஒரு நண்பன், திரைச்சுவையினுடைய ஆசிரியர், ஒரு 40 ஆண்டு கால பத்திரிகையாளர், தராசு பத்திரிகையினுடைய ஆசிரியர் சியாம் அவர் தான் வித்துட்டு போயிட்டார், விக்னேஷ் ராஜா எனக்கு நெருங்கிய நண்பன்.
ம். ம். ம்.
நானும் அவனும் தான் நெருங்கிய நண்பன். நான், விக்னேஷ் ராஜா, தினமணி பன்னீர், தினமணி எடிட்டராக இருக்கிற வைத்தியநாதன், 4 பேரும் டி நகரில் ஒன்றா கூடுவோம் ஒரு 30 வருஷத்துக்கு முந்தி.
ம். ம். ம்.
வைத்தியநாதனுக்கு அப்போ தினமணியில் வேலை கிடைக்கல.
ம்.
ஒரு ஓட்ட புல்லட்டில் அப்போ பொட்ட பொட்ட பொட்டன்னு வருவார்.
ம். ம்.
உங்கள் உன் ஜோப்பில் 10, என் ஜோப்பில் 10, அப்போ 40-50 ரூபாய் சேர்த்தி 100 ரூபாய் சேர்த்தி கொடுத்து விட்டு டிஃபன் வாங்கிட்டு சொல்லி உட்காந்து சாப்பிடுவோம்.
சரி. ம்.
அப்போது அந்த நண்பன் வந்து நெஞ்சக நோய், ஹார்ட் ஆப்ரேஷன், யாருக்கும் தெரியாமல் அஜித் வந்தார். வந்து 2 லட்ச ரூபா கொடுத்துட்டு போனார்.
அவருக்கா சார்? அவருக்கு குடுத்துட்டு போனாரா சார்?
ஆமாம், ஒரு பத்திரிகையாளர் மிரட்டக்கூட பத்திரிகையாளர், ஜாம்பவான் பத்திரிகையாளர். யார் நான் சொல்கிற விக்னேஸ்வரா, திரைச்சுவை ஆசிரியர், திரைச்சுவை பத்திரிகை வந்து சினிமா பத்திரிக்கை, 2 லட்ச ரூபா கொடுத்துட்டு போனார். அப்போது நல்லாயிட்டார். நல்லா ஆன பிறகு மீண்டும் வந்து 2 லட்ச ரூபா கொடுத்தார். நான் சாட்சி. எந்த நடிகைகிட்ட இல்லாத ஒரு மனிதாபிமானம் அஜித்துட்டு இருக்கு. அதனால் ரசிகனும் தேவையில்லை, புசிகனும் தேவையில்லை.
அப்படி எப்படி சார் இருக்க முடியும்? ரசிகர்கள் இல்ல, ரசிகர்களால தானே சார் அவருக்கு படமே வந்திருக்கு. ரசிகர்கள பார்க்கறது இல்ல. முக்கியமான இப்ப வந்து விஜயகாந்த் அவர்களோட இறப்புக்கு கூட அவரு வரலல்ல சார். அது கூட ஒரு பேச்சு பொருளா பேசப்பட்டதே சார்.
ஏமா அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம்மா. அவருடைய தனிப்பட்ட சினிமா நடிகன் வேலையை சரியாக செய்கிறாரா, சினிமா கம்பெனிக்கு வாங்கின பணத்துக்கு நடித்து கொடுக்குறாரா, அதோடு முடிஞ்சு போச்சு.
ம்.
அதோட அவரை கடவுளாக கொண்டாடுறது இந்த முட்டா பயில ரசிக தமிழன் தான்.
ம்.
தமிழன் தான், முட்டாள் தமிழன். பெரியார் தான் சொல்லுவார், முட்டா பயலுங்க முட்டா பயலுங்கன்னு. அப்போது ஒரு திரைப்பட கலைஞனை கலைஞனோடு முடிஞ்சு சினிமா திரைப்படம் விட்டு வந்துரு, வீட்டுக்கு கொண்டு வராத அவனை.
ஆனா அவர் எப்போதுமே மாஸா தான் இருக்காருல்ல சார்.
ஒரு
இப்ப கூட அவர் வந்துட்டு போனாலே ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருந்தாலே அவருக்கு அவ்ளோ மாஸ் இருக்கு.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோ அதோடு முடிஞ்சு போச்சு.
அவருக்கு அவ்ளோ வந்து ரசிகர்கள் ரசிக்கிறாங்கல்ல சார் அவர. ம்.
சினிமா தேட்டரோடு விட்டுட்டு வந்துடுற அவனை, வீட்டுக்கெல்லாம் கொண்டு வராத, கட் அவுட்டு வைக்காத, அவனுக்கு கோயில் கட்டாதடா முட்டா பயலை. அதையும் அஜித் சொல்கிறார், முட்டா பயலாக இருக்காதையா, என்ன சினிமா பார்க்குறியா, காசு கொடுத்தியா, வீட்டுக்கு போய்ட்டு குழந்தைய படிக்க வைப்பா, அம்மாவை பாரு, அப்பனை பாரு, ஆத்தாளை பாரு, குடும்பத்துக்கு நல்ல உழைப்பாளியார், குடும்பத்தை காப்பாற்று.
ம்.
இதுதான், இப்படித்தான் இருக்கணும். இதை எவனும் சொல்கிறது இல்லை. எல்லாம் இவனை அவனை வச்சு ஏமாத்துறதுக்காக இந்த விஜய், ரஜினி, கமல், விஷால், ரெட்டி, ரொட்டி, பன்னு, போண்டா எல்லாம் ஏன் தமிழை ஏமாத்துறான்?
ம்.
நடிகன்னு சொல்லிட்டு கருப்பில் பாதி வெள்ளையில் பாதி இன்கம் டேக்ஸ் ஏமாத்துறது, என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏமாத்துறது, எல்லாம் திருட்டுத்தனம் பண்ணுறது. ஆனால் அஜித்திட்ட எம்ஜிஆர் ஜெயலலிதா கூப்பிட்டு நீ வாயா அரசியலுக்கு வாயாங்குது.
ம்.
ஜெயலலிதாவுக்கு யாரையுமே பிடிக்காது.
ம்.
அந்த அம்மாவுக்கு எல்லாமே எல்லா கதையும் தெரியும். அஜித்தை கூப்பிட்டு என்ன சொல்லுவோம் அந்த அம்மா?
வாங்க அரசியலுக்கு. ம்.
இல்லை எனக்கு வேண்டாம்மா, எனக்கு வேண்டாமான்னு போயிட்டார்.
Not interested.
வேறு யாரையா கூப்பிட்டுருந்தா எல்லாம் போய் போய்ஸ் கார்டன்லேயே துண்டை விரித்து அங்கேயே படுத்துருப்பானுங்க 24 மணி நேரமும். அஜித் போல் எனக்கு பணம் 100 கோடியை கொடுக்குறான், நான் வாங்கிட்டு பைக்கோட போயிடுறேன்னு அந்த ஆள் போயிடுறாரு.
ஆமா சார். பாதி நேரம் அவர் வந்து
மோட்டார் சைக்கிள் பிரியர் தான். அதனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் தமிழனை ஏமாற்றாத ஒரு பாலக்காட்டு ஐயர்.
Okay sir. Sir, இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு. அது உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். vairamuthu அவர்களுக்கும், gangaiamaran அவர்களுக்கும் வந்து ilaiyaraja அவரை பத்தி வந்து ஒரு காரசாரமான ஒரு விவாதம் போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம் சார். vairamuthu அவர்கள் வந்து இப்போ ilaiyaraja அவர் வந்து காப்பிரைட்ஸ் கேட்டாரு. அதுக்காக கோர்ட் கூட அவருக்கு வந்து இந்த மாதிரி நீங்க உரிமை கோரக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது நடுவுல vairamuthu அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மொழி வேற கிடையாது, பாடல் வரிகள் கிடையாது, தனி கிடையாது, பாட்டு போடுறதும் தனியும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட புரியாத ஒரு அஞ்ஞானி அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதுக்கு gangaiamaran அவர்கள் வந்து இதேயோட நீங்க பேசிக்கிறத உன் வாயை மூடி நிறுத்திக்கோ, அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு மரியாதை கிடையாது, இதோட விளைவுகளை நீங்க வேற மாதிரி சந்திப்பீங்க அப்படின்ற மாதிரி காரசாரமா ஒரு காட்டமான ஒரு விமர்சனத்தை அவர் வச்சிருக்காரு சார். கலைஞர்களுக்குள்ளேயே, அதுவும் இவங்கெல்லாம் வந்து நேத்திக்கு இன்னைக்கு வந்தவங்க கிடையாது சார். ஆரம்ப காலத்திலேயே வந்து இவர் எழுத பாட்டு இவர் எழுத அவர் பாட்டு போட அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு நட்பு உறவு இருக்கிற அந்த பாலத்துல இது என்ன சார் இந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமா முடிக்காம மேலே ஏறி விமர்சனம் பண்ற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு அநாகரிகமா ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி என்னோட ஒரு கருத்து சார் இது.
இல்லைம்மா, இளையராஜாவை போன்ற ஒரு மட்டமான மனிதனை பார்க்க முடியாது.
நீங்களும் எப்படி சொன்னா எப்படி சார்?
உண்மையை சொல்லித்தான் ஆகணும். எனக்கு என்ன பங்காளி தகராறா, இல்லாத வரப்பு தகராறா, பண்ணைபுரத்தில் 4 ஏக்கரா பக்கத்து பக்கத்து இடமா, அப்படிலாம் இல்லை.
ம்.
ஒரு நல்ல கலைஞனே தவிர மிக மட்டரகமான மனிதன் ilaiyaraja. எப்படின்னா, இந்த இளையராஜாவை அவங்க அண்ணன் பாவலர் வரதராஜன் தான், அவன்தான் இசை ஞானி, அவன்தான் மேஸ்ட்ரோ. கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டங்களில் பாடியதின் மூலம்தான் அவன் ஒரு மக்கள் கலைஞன்.
ம்.
இவன் ilaiyaraja மக்கள் கலைஞன் அல்ல, மிக மட்டமான சங்கராச்சாரியார் பக்தன். எப்படின்னா, நீ வந்து ஒரு சமூகத்தில் மிக மிக தாழ்த்தப்பட்ட, அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வர்ற.
உன்னுடைய பண்ணைபுரத்திலிருந்து அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும்னு 15 நாளாக உன் வீட்டுக்கு முன்னாடி காத்து கிடக்கான்.
ம் ம்
பண்ணைபுரத்து மக்கள் உன் வீட்டுக்கு முன்னாடி 15 நாளாக காத்து கிடக்கிறான்.
ம்.
15 நாளாக நீ அவனை கண்ணாடியில் காரில் ஏறிட்டு அவனை திரும்பி கூட பார்க்கல. 10 நாள் 15 நாள் கழித்து என்ன இவர் பிறக்கும்போதே பல கோடிகளோடு பிறந்தவர், பிறக்கும்போதே பீத்தேவனுடைய வாரிசாக பிறந்தவர் இவர். என்ன பள்ளிக்கூடம் கட்டணும், வேறு ஒன்றும் கேட்கல. அவன் உன் நேரமும் வேஸ்ட்டு. ஏன் இங்கே 15 நாளாக காற்று கிடக்கிற? உன்னை எவன் இங்கே வர சொன்னான்? ஏன் நேரத்தை வேஸ்ட் பண்ணாத, போயா. காரில் போயிட்டேன். திருச்சி ஸ்ரீரங்கம் கும்பாபிஷேகத்துக்கு படத்தில் அட்வான்ஸ் வாங்கிட்டா நேராக போய் கொடுக்குறாரு. எங்கே?
ஸ்ரீரங்கத்துக்கு.
ஸ்ரீரங்கம் கோயில் கட்டுவதற்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை கொண்டு போய் கொட்டி கொடுக்குற. பள்ளிக்கூடம் கட்டுவது உனக்கு வந்து தேவையற்ற வேலை. ஸ்ரீரங்கம் கோயில் கட்டுவது உனக்கு தேவையான வேலையா? உன்னுடைய சமூகம், உன்னுடைய இனம் மிக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு 1000 ஆண்டு காலமாக எங்கே கிடக்கு?
புரியுது எனக்கு.
மிக தாழ்ந்த இடத்துல கிடக்கு.
ம்.
இந்த சமூகம் 1000 வருஷ காலமாக அடிமைப்பட்டு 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 அடித்தளத்தில் கிடக்குது. இந்த சமூகத்தை தூக்கி விடுவதற்கு பல தலைவர்கள் தோன்றியிருக்காங்க. ரெட்டமலை சீனிவாச, அயோத்திதாச பண்டிதர், பல தலைவர்கள், பல போராட்டம். அம்பேத்கர் எவ்வளோ பெரிய போராட்டம். உனக்கு இவர்கள் யாரையாவது தெரியுமா? இந்த 20ஆம் நூற்றாண்டில் ஒரு ஆள் வர்றார், அங்கனூர் அம்பேத்கர், திருமாவளவன். இந்த திருமாவளவன் ஒரு ஆள் வரலைன்னா இந்த சமூகம் நாதியற்று போயிருக்கும், கேட்கவே நாதி இருக்காது. உண்மை. அவ இன்னைக்கு 1 லட்சம் பேர் நெஞ்ச நிமித்திட்டு திரியிறான்னா ஒரு ஆள் எங்கிருந்து வந்தார்?
தலித்துக்காக அவர் பேசுறவருன்னு நீங்க சொல்றீங்க.
அப்போது இந்த வரலாறுலாம் உனக்கு தெரியுமா? நீ என்ன பண்ணியிருக்கணும்? இன்னும் 1 லட்சம் இளைஞனை நெஞ்சை நிமித்திட்டு வர்றதுக்கு நீ என்ன பண்ணியிருக்கணும்? அறிவிக்கப்படாத திருமாவளவன் தலித்து இயக்கத்துடைய பொருளாளர் நீ இருந்திருக்கணும். இன்னும் 1 லட்சம் பேர் வந்திருப்பானே. இன்னும் 1 லட்சம் பேர் நீங்கள் அடங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடி அப்படி வந்திருப்பானே. ஒரு அறிவாளியாக வந்திருப்பான், ஐஏஎஸ்ஸாக வந்திருப்பான், ஐபிஎஸ்ஸாக வந்திருப்பான், எத்தனை பெரிய அதிகாரியாக வந்திருப்பான். எவ்வளோ போராடி வர வேண்டியிருக்கு. நீ அந்த சமூகத்தில் தான் போராடி வந்த. அப்போது உன்னுடைய சொந்த அண்ணன் பாவலர் வரதராஜனுடைய பையன் லெனின், அவன் என்ன ஆனா பிச்சை எடுத்துட்டு திரியிறான் தெரு தெருவா. இந்த செய்தி மூலம் போகட்டும் கங்கை அமரனுக்கு. கங்கை அமரனுடைய சொத்தை சசிகலா விரட்டி பிடுங்கிட்டா ஈசியாவில் இருந்த பண்ணை வீட்டை. அதுக்கு தான் gangaiamaran பிஜேபிக்கு போனார். வேறு எதுக்கும் போகல. இவர் என்னத்தை விளைவை பண்ணுவார்? இவர் சொத்தையே இவர் காப்பாற்றிக்க முடியல. பிஜேபியிலையும் இல்லை, இப்போ காச்சாப்பிக்கு போயிட்டார்.
இல்லையே சார், இப்போ அவர் வந்து vairamuthu அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, அவர் ஒரு நல்ல மனுஷரே கிடையாது, அவருக்கு வந்து ஒரு பேசிக்கான ஒரு இது மாரல் எத்திக்ஸ் கூட கிடையாது அப்படின்றாங்க.
ஆ ஆ அதான் நீங்கள் அதாவதுமா நீங்கள் அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மனிதாபிமானம். மனிதாபிமானம்னா என்னன்னே தெரியாத மனுஷன்தான் ilaiyaraja. பிஜேபியில் இவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்துருக்காங்க. இதற்காக தமிழனை காட்டி கொடுப்பதை தன்னுடைய வாழ்நாள் பணியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ilaiyaraja எப்படி ஒரு மனிதனாக இருக்க முடியும்?